eps அவர்களோட கொள்கை தெளிவையும் அரசியல் தெளிவையும் பார்க்கும்போது அடடா இந்த தெளிவு நம்மளுக்கே இல்லாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சில மாதங்களுக்கு முன்னாடி எங்களோட கொள்கைகள் வேற, BJP யோட கொள்கைகள் வேற, அதனால கூட்டணி என்ற பேச்சுக்கே உனக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொன்னார். இந்த தெளிவு தாங்க நம்மகிட்ட இல்லாமல் போச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில நாள் கழிச்சு bjp கூட கூட்டணி வச்சதுனால தான் எங்களால் ஜெயிக்கவே முடியல, ஒருவேளை கூட்டணி இல்லாமல் நாங்கள் எலெக்ஷனுக்கு போயிருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தெளிவும் இல்லாமல் போச்சு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கு நடுவில் ஏடிஎம்கேவில் ops, சசிகலா, தினகரன் யாருக்கும் இடமில்லை அப்படின்னு தெளிவாக சொன்னார். அந்த கொள்கை தெளிவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இல்லாமல் போச்சு. இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இப்போ ஏற்கனவே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி bjp கூட்டணி இருக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா திடீர்னு ஒரே நாள் சாயங்காலம் கிளம்பி அங்கே டெல்லிக்கு போயிட்டார். சரி, டெல்லிக்கு தானே போறாரு, அவர் சொன்ன மாதிரி கட்சி அலுவலகத்தை பார்த்துட்டு வர போறாரோ அப்படின்னு நினச்சா அவர்கிட்ட ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது நான் இப்போ கட்சி அலுவலகத்தை சும்மா பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன், எந்த ஒரு தனிப்பட்ட நபரையும் சந்திக்கிறதுக்காக வரல அப்படின்னு தெளிவாக சொன்னார். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்கும் இது உங்கள் கடைசி தீக்குச்சி. அந்த தெளிவு நம்மகிட்ட இல்லாமல் போச்சு. திடீர்னு மத்தியானம் பார்க்கும்போது ஏதோ ஒரு தனிப்பட்ட நபர், அதுவும் அவரோட சொந்த வீட்டில் பார்த்துட்டு அவர் கூட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆலோசனையில் இருந்துட்டு, அது குறிப்பாக ஒரு சில admk நிர்வாகிகளும் இருந்தது ஹைலைட். அதுவும் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவரும் அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள வந்து அந்த தனி AmitShah அவர்களை சந்திச்சுட்டு போய்க்கிறாங்க. சரி, இந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது ஒருவேளை கூட்டணியை அறிவிச்சிருவாரோ அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது மக்கள் நலனுக்காகத்தான் அவரை மீட் பண்ணினேன், இருமொழி கொள்கையை தான் தமிழ்நாட்டில் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணாம் அப்படின்னு நாங்கள் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ண தான் சொன்னார். ஒருவேளை உண்மையாலுமே மக்கள் நலனுக்காக தான் மீட் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு பார்க்கும்போது திடீர்னு ஈவினிங் ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக எந்த கூட்டணி ஐடியாவும் எங்களுக்கு கிடையாது, கூட்டணி இதெல்லாம் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் எங்களால் தெரிவிக்க முடியும், கூட்டணியை பற்றி இந்த பேச்சுவார்த்தையால் நாங்கள் சுத்தமாக பேசவே இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னார். அந்த அரசியல் தெளிவு இப்போ நம்மளுக்கு இல்லாமல் போச்சு. எப்போவுமே ரெண்டு கட்சிகளோட கூட்டணிக்கு கொள்கைகள் வந்து முக்கியம் இல்லை, எங்களோட கொள்கைகள் வேற அவங்களோட கொள்கைகள் வேற. திரும்ப சென்னை வந்துட்டு ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாரு, எப்பவுமே ஒரு அரசியல் கூட்டணிக்கு கொள்கைகள் முக்கியம் இல்லை, கூட்டணி வேற கொள்கைகள் வேற அப்படின்னு தெளிவாக சொல்றாரு. இந்த அரசியல் தெளிவுகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்குது. admk மாதிரி மிகப்பெரிய ஒரு கட்சி eps மாதிரி ஒரு தலைவர்கிட்ட மாட்டிட்டு இப்போ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்குதா. இப்போ admk இப்போ எந்த வழியில போக போகுது, இல்லை எந்த திசையில போக போகுது அப்படிங்கிறது eps அவர்களுக்கு தெரியுமா, இல்லை அவர்களோட நிர்வாகிகளுக்கு தெரியுமா, இல்லை admk தொண்டர்களுக்கு தான் தெரியுமா? இப்போ அவர் அஞ்சு டிஃபரன்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறாரு. ஒரு கட்சிக்கு கொள்கைகள் தான் எப்பவுமே முக்கியம், கூட்டணி தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ரெண்டாவது, நாங்கள் எங்கள் கட்சி அலுவலகத்தை பார்க்கறதுக்காக தான் அங்கே போனோம் அப்படின்னு சொன்னார். மூணாவது, மக்கள் நலனுக்காக பேசணும் அப்படின்னு சொன்னார். நாலாவது, கூட்டணி பற்றி எங்களுக்கு எண்ணமே இல்லை அப்படின்னு சொன்னார். அஞ்சாவது, கூட்டணிக்கும் கொள்கைக்கும் எப்பவுமே சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி ஒரு குழப்பத்திலேயோ இல்லை இது மாதிரி ஒரு நம்பகத்தன்மை இல்லாம ஒரு தலைமையில எப்படி நிர்வாகிகளும் தொண்டர்களும் இருக்க போறாங்க? இது மாதிரி அரசியல் தெளிவோட நம்ம அரசியலை பார்த்தோம் அப்படின்னா என்ன ப்ரெடிக்ட் பண்றது?
அரசியல் நாகரிகம் பார்த்து இப்போ கண்ணு காது மூக்கு வாய் வச்சு பேசக்கூடாது அப்படின்னு eps அவர்கள் சொன்னாங்களே, அவர் மாதிரி கண்ணு காது மூக்கு வச்சு பேசாமல் அவர் சொல்கிறதா உண்மை அப்படின்னு அதை வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி அஞ்சு விதமான ப்ரெடிக்ஷன் நம்ம கொடுக்க முடியுமா? நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் எப்போ இருந்தாலும் ADMK போய் bjp கூட கூட்டணியில் சேர போகிறாங்க அப்படின்னு. அது மாதிரி ADMK bjp கூட தான் சேர போகிறாங்க அப்படின்னு சொன்னால் வீடியோ பார்க்கறதுல கொஞ்சம் பேர் வந்து கடுமையாக நம்மளை விமர்சிக்கிறாங்க. ஆனால் இப்போ நடக்கிறது என்ன? வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு ADMK bjp கூட்டணிக்கு வந்து ஏறக்குறைய அஸ்திவாரம் போட்டாச்சு. இதுக்கு நடுவில் செங்கோட்டையன் அவர்கள் ரகசியமாக போய் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்துட்டு வர்றதுக்கு காரணம் என்ன? இதுக்கெல்லாம் நடுவில் இன்னொரு ஆளை பாராட்டணும் அப்படின்னா AmitShah அவர்களை பாராட்டணும். அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு, இப்போ ஏடிஎம்கேவுக்கும் பிஜேபிக்கும் நடுவில் கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். இது eps அவர்களே சொல்லிட்டு போயிருக்கலாமே, ஆமாம் எங்களுக்கு நடுவில் கூட்டணி பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்கு, ஆனால் வரப்போகிற எலெக்ஷனுக்கான கூட்டணி அமையுமா அமையாதா அப்படிங்கிறத ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொல்லுவோம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டு போயிடலாமே, ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசணும்? இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் பண்ண மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு அவங்க ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணீங்களே, அதெல்லாம் பொய்யா? இந்த தொகுதி மறுசீரமைப்பு, மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் பொய்யா? ஒருவேளை நீங்கள் கூட்டணியில் இருக்கும்போது நீங்கள் இதை பற்றி அவங்கக்கிட்ட பேசலாமே, தமிழக மக்கள் நலன் தான் முக்கியம் அப்படின்னா ஏன் நீங்கள் எடுத்து பேசக்கூடாது? இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உடனே கேள்வி கேட்பீங்க, டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணியாக இருக்கும்போது காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது டிஎம்கே எந்த கொஸ்டினும் கேட்கலையே அப்படின்னு. அவங்க கேட்காம இருந்ததுக்காக நீங்கள் கேட்காம இருக்கணும்னு அவசியம் இல்லையே. நீங்கள் மக்களுக்கு நலன் செய்யணும்னு செஞ்சுட்டு போகலாமே. எப்போவுமே கூட்டணி யார் வேணாலும் யார் கூட வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ ஒரு ரீஜனல் பார்ட்டி ஒரு நேஷனல் பார்ட்டிக்குள்ள கூட்டணி வச்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த நேஷனல் பார்ட்டி ஆட்சியில் இருக்கும்போது நம்மளோட மாநிலங்களோட தனிப்பட்ட கோரிக்கைகளை அவங்க கிட்ட எடுத்து வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இங்கே தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு தொகுதி மறுசீரமைப்பு வேண்டாம், மும்மொழி கொள்கையை வேண்டாம் அப்படின்னு அறிக்கை மேலே அறிக்கையை விட்டுட்டு ப்ரெஸ் மீட் மேலே ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இப்படி நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு மட்டும் திடீர்னு அவங்கள போய் நேரில் சந்திக்கணுங்கிற அவசியம் என்ன வந்துருச்சு? ஏன் நீங்கள் மக்கள் நலனுக்காக பேசுறதுக்கு நீங்கள் நேரடியாக அப்போவே போய் சந்திச்சிருக்கலாமே. அப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ண சமயமாகட்டும், மும்மொழி கொள்கையை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐயாயிரம் கோடி அவங்க நிலுவையில் வச்சிருக்கிறதாகட்டும், இன்னும் பல நிதிகள் தமிழ்நாட்டுக்கு வராமல் இருக்கிறதாகட்டும், அதெல்லாம் வந்து நீங்கள் நேரடியாக போய் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாமே. அப்போல்லாம் இங்கே உட்காந்துட்டு ஊடக அரசியல் பண்ணிட்டு இப்போ திடீர்னு நீங்கள் அதுவும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக நேரடியாக சந்திக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அப்படின்னா உங்கள் கட்சிக்காக அரசியலுக்காக நேரடியாக சந்திப்பீங்க, மக்கள் நலனுக்காக நேரடியாக போக மாட்டீங்களா? ஒரு ஆளுங்கட்சி தான் வந்து ம மக்களை பார்த்துக்கணும், இல்லை நான் ஜெயிச்சாதான் மக்கள் நலனுக்காக பேசுவேன் அப்படின்ட்டு இருக்கிறீங்களா? மக்கள் நலனுக்காக போராடணும் அப்படிங்கிறதுக்கு ஜெயிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லையே. இப்போ டிவிக்கே ஆகட்டும் இல்லை ADMK ஆகட்டும் எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், நான் ஜெயிச்சு முதலமைச்சரானாதான் நான் வந்து மக்கள் நலனில் ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்கிறது நியாயமா? இப்போ டிவிகே சார்பில் விஜய் அவர்களை பார்த்தா கூட அவர் எலெக்ஷன் வரைக்கும் எதுக்கு காத்திருக்கணும்? இப்போ இருந்தே மக்கள் நலனுக்காக குரல் கொடுக்கலாம். அவர் வெறும் குரல் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசியல் களத்தில் அவர் இறங்கவே இல்லை. இன்னும் ஜனநாயகன் பட ஷூட்டிங்காக இப்போ ஆகாயத்தில் அவர் பறந்துட்டு இருக்கிறாரு. இப்போ இன்னொரு சைடு பார்க்கும்போது ஏடிஎம்கேவும் இப்போ அறிக்கை மேலே அறிக்கை கொடுத்துட்டு இப்போ ஊடக அரசியல் பண்ணிட்டு இருந்தால் மக்கள் நலனுக்காக யார் போராடுறது? டிஎம்கே அவர்கள் ஆளுங்கட்சி, அவங்க எது பண்ணனாலும் தப்பு தப்பு தான். சரி, ஒருவேளை உண்மையாலுமே இப்போ டிஎம்கே அவங்க தப்பாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் மக்கள் நலனுக்காக ஏன் குரல் கொடுக்கக்கூடாது? தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கும்போது டிவிகே டி டிஎம்கே தான் எங்களுக்கு முதல் எதிரி அண்டு ஒரே எதிரி அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? இப்போ ஏடிஎம்கேவும் bjp கூட கூட்டணி சேர்ந்துட்டு போயிட்டா இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு இப்போ admk தனிப்பட்டு பார்க்கும்போது இதுக்கு நடுவில் eps விசஸ் ops அப்படின்னு பேசிட்டு மக்களோட கவனத்தையும் இப்போ admk நிர்வாகிகளோட கவனத்தையும் முக்கியமாக admk தொண்டர்களோட கவனத்தையும் திசை திருப்புறதுக்கு என்ன காரணம்? இப்போ மறைமுகமாக இத்தனை வருஷம் அரசியல் பண்ணிட்டு இப்போ தேர்தல் நேரத்தில் அரசியல் ஆதாயம் தர்றது சரியா? இந்த வீடியோ பார்த்துட்டு admk தொண்டர்கள் நீங்கள் இப்போ பேசுனது தப்பு அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஆனால் நான் சொன்ன கருத்துக்கள் அனைத்தையும் நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அதுவும் குறிப்பாக ஏடிஎம்கேவில் எந்த அரசியல் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். பர்டிகுலராக இந்த வீடியோ admk நலனுக்காக மட்டுமே. உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்கும் இது உங்கள் கடைசி தீக்குச்சி.